ஜோதிடம் என்னும் தெய்வக்கலை மூலமாக என்னை அங்கீகரித்து ஆதரிக்கும் அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம் பாக்குறதுக்கு முன்னாடி எம்பெருமான் முருகப்பெருமானின் ஆசீர்வாதம் முழுமையாக கிடைக்க நான் சொல்லும் மந்திரத்தை நீங்களும் மூன்று முறை சொல்லிக்கிட்டே உனால முடிஞ்சதுன்னா ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி ஓம் முருகா போற்றி படைத்து உன் மக்களுக்கு சேவை செய்ய அனுப்பிய கந்தா கடம்பா கதிர்வேலா ஜோதிடம் பழிக்க மனதார பாதம் தொட்டு வணங்குகிறேன் தினமும் உங்களுக்கு மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் இருக்கும் அதையும் கொடுத்து வைங்க ஒவ்வொரு பதிவும் உங்களைய வெற்றியடைய வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல தான் போடுறோம் உலகெங்கிலும் உள்ள கருணை உள்ளம் கொண்ட கண்ணி ராசி அன்பு சொந்தங்களே கண்ணி அப்படின்னாவே பயம் அறியாதவங்க அதே போல பாசத்துக்கு அடிமையானவங்க தன்னை சார்ந்தவங்க நலமா வளமா வாழ்றதுக்கு தன்னுடைய வளத்தையும் நலத்தையும் அழித்து கொள்ள எப்பவும் தயாரா இருப்பீங்க குடும்பத்துடைய ஒட்டுமொத்த பாதுகாப்புக்கும் நீங்க ஒருத்தரே பொறுப்பாளி நீங்க ஒரு பூரணத்தையும் ஒழுக்கத்தையும் விரும்பக்கூடிய ராசி ஒரு விஷயம் செய்யறீங்க அது மனப்பூர்வமா செய்யணும் அதுல ஒழுக்க நிலையை கடைபிடிப்பீங்க ஒழுக்கம் தான் முதல்ல உங்க ராசி எப்பவுமே என்ன பண்ணுனாக்கா கடமை ஒழுங்கு நம்பிக்கைனா அதுக்கு மட்டுமே அடையாளமா இருக்கீங்க ஆனா இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த கண்ணி ராசிக்காரங்க கடந்த சில வருஷங்களா அவங்க வாழ்க்கையில என்ன நடந்தது தெரியுமா கஷ்டம் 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 நஷ்டம் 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 எங்க போனாலும் எதுவும் பழிக்கல போற வரவன் எல்லாம் அட்வைஸ் பண்ற அளவுக்கு நம்ம மாறிட்டோம் புதனை அதிபதியாக வச்சிருக்கோம் நம்ம தெளிவான ஆட்கள் மத்தவங்க வாழ்க்கையில எப்பேற்பட்ட சிக்கல் இருந்தாலும் அதை வாழ்க்கை நொடி பொழுதுல சரி பண்ணக்கூடிய ஆற்றல் கொண்டவங்க ஆனா நம்மளுடைய வாழ்க்கை மத்தவங்க வந்து கேலி பண்ற சிரிக்கிற மாதிரி ஆயிடுச்சு உழைச்சிங்க அதுக்கான பலன் இல்ல உதவி செஞ்சீங்க அதை அவங்க புரிஞ்சுக்கல முயற்சிங்கிறது பல முறை வீணா போச்சு மனசு காயமடைஞ்சு நொறுங்கி போய் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்கீங்க ஆனாலும் இப்பவும் ஏதோ உயிர் துடிப்பு மாதிரி விடாமுயற்சி தான் நீங்க தொடர்ந்து இருக்கக்கூடிய ஒரே ஒரு அமைப்புங்க இந்த நம்பிக்கையில தான் இப்போ பிரபஞ்சம் உங்களுக்கு மிகப்பெரிய பலனை கொடுக்க போகுது என்னடா இந்த புள்ளை இப்படி சொல்ல அப்படின்னு நினைப்பீங்க இப்படி முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கீங்க உங்களுக்கு கடவுளும் சரிங்க பிரபஞ்சமும் சரி முடிவு பண்ணிடுச்சு இனிமேல் இந்த புழைய சோதிக்க கூடாது அப்படின்னு அதனாலதான் இருநூறு ஆண்டுகளுக்கு பிறகு உருவாகும் சூரியன் மற்றும் குருவின் கேந்திர திருஷ்டி யோகம் தீபாவளி நாளே உங்க ராசிக்கு ஒரு புதிய துவக்கத்தை தரப்போகுது இந்த தீபாவளி யாருக்கு சிறப்போ இல்லையோ உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் நல்ல வெளிச்சமான வாழ்க்கைக்கு அங்கீகாரமா ஆரம்பமாகுது இந்த யோகம் உங்க ராசிக்காரர்களுக்கு பணம் புகழ் மன அமைதி மூன்றையும் கவலையும் சேர்த்து தரக்கூடிய அரிய நேரம் இப்போ கண்ணிராசி கவலையை மறந்து இந்த பதிவை கேளுங்க நிச்சயமா உங்களுக்கு நல்ல காலம் பக்கத்துல வந்துருச்சு இன்னும் ஒரு சில நாட்கள்லயே புரியுதுங்களா அன்றைய தினத்திலிருந்து வாழ்நாள் முழுவதும் இந்த தீப திருநாளுடைய வெளிச்சம் உங்களுக்கு இந்த கேந்திர திருஷ்டி யோகத்துடைய பலன்கள் அப்படிங்கிறது கூடவே வரும் அது என்ன ஏதுங்கிறத தெளிவா சொல்லட்டுமா முதல்ல ஜோதிடம் அப்படிங்கறது நமக்கு புரியாது அப்படின்னு யோசிக்காதீங்க நான் தெளிவா விளக்கி சொல்றேன் இப்ப நவ கிரகங்கள் வந்து பன்னெண்டு இடம் இருக்குங்க பன்னெண்டு பாவம் இருக்கு அந்த இடங்களுக்கு தகுந்தாற் நம்மளுடைய வாழ்க்கைக்கு பலன் உண்டு அந்த வகையில நவ கிரகங்களுடைய தலைவன் உலகிற்கே வெளிச்சம் தரக்கூடிய சூரிய பகவான் உங்க ராசிக்கு ஐந்தாம் பாவத்துல அதாவது புத்தி கல்வி பிள்ளை பாக்கியம் இந்த பகுதியில ஒளிராருங்க குரு அதே நேரத்துல ஒன்பதாம் பாவத்துல உங்களுக்கு பாக்கியம் தெய்வ அனுகிரகம் வெளிநாட்டு வாய்ப்புகள் இந்த திசையில அமர்ந்திருக்கிறார் சோ அஞ்சு ஒன்பது இவங்க இருவரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் கேந்திர திருஷ்டி யோகத்தால பாக்குறதுனால அது குரு சூரிய கேந்திர திருஷ்டி யோகம் இது நடக்கிறப்ப உங்க ராசிக்காரர்களுக்கு நம்பிக்கையும் தெய்வ ஒளியும் வாழ்க்கையே திசைதிருப்பும் ஆற்றலையும் கொடுக்குதுங்க இது ஒரு தெய்வத்துக்கிட்ட ஒரு மாதிரி ரீசெட் கொடுக்குதுன்னே நினைச்சுக்கலாங்க தெய்வம் வந்து உங்களுக்கு ரீசெட் கொடுக்குதுன்னு வச்சுக்கலாம் திரும்ப ஒரு பிறப்பு பிறந்தா வந்தா என் வாழ்க்கை சிறப்பா இருந்தா பரவாயில்லன்னு நினைப்போம் இல்லையா சோ இந்த வாழ்க்கையே வேணாம்ப்பா இப்படி வந்து கஷ்டப்படுறோமே செத்து திரும்ப பொழைச்சு வந்தாவது நம்ம வாழ்க்கை சிறப்பா இருக்குமா அப்படின்னு யோசிச்சிருப்போம் இல்லையா அப்படி ஒரு மாற்றம் தான் என்ன கஷ்டம் வேணா இருக்கட்டும் மறுபடியும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம யோசிப்போம்ல சில நேரங்கள்ல காமெடியா யோசிப்போம் இந்த வருஷம் போயிட்டு நமக்கு வந்து அந்த டைம் மாத்திர விஷயம் இருந்துச்சுன்னா பண்ணிடலாம்ப்பா அப்படி அந்த மாதிரி ஒரு ரீசெட் பண்ற மாதிரி பழைய துன்பங்கள் முடிந்து புதிய வருஷம் நம்பிக்கையோடு தொடங்குதுன்னு வச்சுக்கோங்க நீங்க மறுபிறவி எடுத்து வந்திருக்கீங்க சோ இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கண்ணி ராசில் இருக்கக்கூடிய தொழில் செய்யறவங்க உத்தியோகத்தில் இருக்கவங்க கூலி வேலை செய்யறவங்க யாரா இருந்தாலும் சரிங்க இந்த யோகம்ங்கிறது பெரும் முன்னேற்றத்தை கொடுக்கும் கன்னி ராசிக்காரங்களுக்கு நீங்க அரசாங்கத்தில் இருந்தாலும் சரி தனியார் நிறுவனத்தில் நீங்க வேலை பார்த்தாலும் சரி கடந்த மாதங்கள்ல மந்தமா உங்க வேலை இப்ப விரைவா நகரும் மேல் அதிகாரிகளுடைய நம்பிக்கை கிடைக்கும் நீங்க சொன்ன திட்டங்கள் ஒப்புதல்கள் கிடைக்கும்ங்க நிதிநிலை மெல்ல மெல்ல உயர ஆரம்பிக்கும் இது விவசாயிகளாக இருக்கீங்க அப்படின்னாக்கா பண்ணை விளைச்சலும் சரி நிலம் வாங்கக்கூடிய சந்தர்ப்பங்களும் இப்போ வந்து மேம்படுது பெண்களுக்கு தொழில நல்ல வளர்ச்சி பெறும் புதிய பொறுப்புகள் கிடைக்கும் வீட்லையுமே வெளி இடத்துலையுமே மதிப்பு மரியாதை மேம்படுது சொத்து சேர்க்கை இருக்குது பொன் பொருள் சேர்க்கை இருக்குது வண்டி வாகன யோகம் இருக்குது ராசி வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பா இருக்க போறீங்க உங்க பேருக்கு தகுந்த மாதிரி சந்தோஷமா இருக்கீங்க பயம் அறியாம எந்த ஒரு கவலையுமே இல்லாம இருக்கக்கூடிய கவலைகள் எல்லாமே வந்து சூரிய பகவானுடைய கதிர்பட்டு விலகன பணி போல ஏன்னா அவரை தான் குரு பார்க்கிறாருங்க குரு பார்க்க கோடி நன்மை குரு பார்க்கக்கூடிய இடத்துல சூரிய பகவான் நிற்கிறார் சூரிய பகவான் வெளிச்சம் தரக்கூடியவர் இப்போ ரெண்டும் சேர்ந்து உங்க வாழ்க்கையை ஒளிர வைக்குது எல்லாரும் பார்த்து வியந்து போகக்கூடிய அளவுக்கு இனி உங்களை யாராலும் தொழவே முடியாது அந்த அளவுக்கு உயர்வான உயரமான இடத்துக்கு போக போறீங்க அடுத்து கலைத்துறையில் இருக்கீங்க கல்வியில் இருக்கீங்க மருத்துவத்தில் இருக்கீங்க அப்படின்னா கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு இது ஒரு புதிய ஒளி மாதிரி நீங்க முயற்சி பண்ணிட்டே இருந்தீங்க ஆனா யாரும் கவனிக்கலன்னு தோணிருச்சு இல்லையா இப்போ உங்க திறமைக்கு மதிப்பு வரப்போகுது நீங்களே அமைதியா இருந்தாலும் உங்க வீடு தேடி வாய்ப்புகள் வரப்போகுது அடுத்து மாணவர்களுக்கு இது புத்தி வளர்ச்சி தரக்கூடிய யோகம் தேர்வுல வெற்றி பெறுவீங்க வெளிநாட்டு கல்வி வாய்ப்பு புதிய துறைகளில் முன்னேற்றம் கிடைக்கும் அரசாங்க உத்தியோகத்துக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க போட்டி தேர்வுகள் இருக்கு இல்லையா கண்டிப்பா கன்னிராசிக்கு இந்த வருடம் முடிவுல அரசாங்க உத்தியோகம் நிச்சயம் அடுத்து மருத்துவர்கள் வழக்கறிஞர்கள் ஆசிரியர்கள் இது போன்ற துறைகள்ல இருக்கவங்களுக்கு பேரு புகழ் மதிப்பு மக்கள்கிட்ட நம்பிக்கை எல்லா விதங்கள்லயுமே கூடுதுங்க அரசியல்வாதிகளா கொடி பறக்க போறீங்க அடுத்து பண வரவு மற்றும் நிதிநிலை கடந்த ரெண்டு வருஷமா படாத பாடு பண கஷ்டம் கடன் வாங்கி நிம்மதியா தூங்க கூட இல்லை என்னடா இது இந்த கடன் அடைக்க அந்த கடன் வாங்கி அந்த கடன் அடைக்க அங்க கடன் வாங்கி ஆனா சத்தியமா இவங்க கண்ணிராசிக்கு தன்னுடைய தேவைக்காக அந்த கடனை வாங்கல ஏதோ ஒரு சந்தர்ப்பத்துல வாங்கி மத்தவடைய வாழ்க்கையை சீர் பண்ண போய் மத்தவங்களுக்காக ஒரு கைமாத்த பணம் கொடுத்து அந்த கைமாத்த கொடுத்த பணம் திரும்ப வராம தன்னுடைய வந்து பாத்தீங்கன்னா கஷ்டப்பட்டு இப்போ இங்க வாங்கி அங்க வாங்கி இங்கன்னு சொல்லிட்டு அங்க இங்கு சொல்லிட்டு ஒரு மாதிரி தத்தளிக்கிறீங்க ஆனா இந்த கேந்திர யோகம் உங்களுடைய பணத்தை நிலையாக வைத்திருக்க வைக்குதுங்க புதிய வருமான வழிகளை திறக்குது பழைய கடன் அடையும் நிதி வளர்ச்சி வருதுங்க யாருக்காவது நிலம் வீடு வாங்க ஆசை இருந்தா அது இப்போ நடக்கிறதுக்கு சரியான கால முயற்சி மட்டும் பண்ணுங்க அது எந்த அளவுக்கு அதிர்ஷரமா உங்களுக்கு முடியுங்கிறத அப்புறம் நீங்க புரிஞ்சுப்பீங்க சோ சிறப்பா இருக்கு அடுத்து காதல் திருமணம் குடும்பம் மனசு தளர்ந்து போய் இருந்தீங்க நம்பிக்கல எதுவுமே நல்லதா நடக்கல அப்படின்னு இருந்த கண்ணிக்கு இப்ப இந்த யோகம் நம்பிக்கையை கொடுக்குது நீங்க காதல் உறவிலும் சரி திருமண பந்தத்திலையும் சரி இல்ல குடும்பத்திலையும் சரி பிரிஞ்சிருந்தீங்கன்னா இல்ல புரியாம இருந்திருந்தீங்கன்னா கூட இப்போ அந்த உறவு மீண்டும் மலர வாய்ப்பு இருக்குதுங்க முயற்சி பண்ணுங்க மூன்றாவது நபருடைய தலையீடு இல்லாமல் பார்த்துக்கிட்டு நீங்களே முயற்சி பண்ணுங்க திருமணம் நடக்காம காத்துவங்களுக்கு திருமண யோகம் உறுதி குடும்பத்தில் நீண்ட நாள் பிரச்சனைகள் முடிவுக்கு வருது குழந்தை பாக்கியமே இல்லைன்னு கஷ்டப்பட்ட தம்பதிகளுக்கு இந்த நேரம் அதிர்ஷ்டம் வருது வீட்டுல மழலை சத்தம் நிச்சயம் அதே போல வீட்டுல கெட்டி மேல சத்தம் நிறைய சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடாகும் வீடு சொத்து மனை அப்படின்னு சொல்லிட்டு ஏகபோக வாழ்க்கைக்கு நீங்க ரெடியாகிறீங்க அடுத்து வெளிநாட்டு யோகம் வாய்ப்புகள் குரு ஒன்பதாம் பாவத்தில் இருக்கிறது வெளிநாடு பெரிய நகரங்கள் தெய்வீகாசிக்காரங்களுக்கு இப்ப வெளிநாட்டு வாய்ப்புகள் தொடருது பாஸ்போர்ட் விண்ணப்பம் விசா வெளிநாட்டு வேலை ஆன்லைன் மூலம் வெளிநாட்டு கிளைன்ஸ் பார்க்கறது இது மாதிரி வெளிநாட்டு தொடர்புடைய எதுவாக இருந்தாலும் சரி இது உங்களுக்கு நேரம் சிறப்பாக இருக்கு உலக அளவுல நீங்க அதிர்ஷ்டத்தை பெற போறீங்க அனுகூலத்தை பெற போறீங்க ஆதரவை பெற போறீங்க கேட்கவே நல்லாதாம இருக்கு ஆனா எங்களுக்கு தான் எல்லாம் அதிர்ஷ்ட மாதிரியே தெரியுது ஆனா பாத்தாக்க கடைசியில நாங்க அம்மோன்னு தான் நிக்கிறோம் அப்படின்னு யோசிப்பீங்க ஆனா அந்த யோகம் ஒரு மனுஷனுக்கு எப்படி வேலை செய்யும் இதை நீங்க எப்படி பயன்படுத்தணும்னு கன்னிராசிக்காரங்களுக்கு சொல்லிடுறேன் சூரியன் குரு கேந்திர திருஷ்டி யோகம் வந்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய அந்த வாய்ப்பை பிடிக்க தெரிஞ்சவங்களுக்கு மட்டும்தான் வெற்றியை அனுபவிக்க முடியுங்க அப்ப பிடிக்க தெரியணும்ல குரு ஞானத்தையும் சூரியன் சக்தியும் தராருங்க அந்த சக்தியை தாங்கி வளர்த்து கொள்ளக்கூடிய சில ஆன்மீக வழிமுறைகள் அவசியம் தெய்வம் வாய்ப்பு கொடுக்குது தெய்வத்துக்கு நன்றி சொல்லணும் இல்லையா இப்ப நம்ம மனசு தூய்மையா இருந்தா மட்டும்தான் நமக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் நினைச்சிருக்கும் சோ ஒவ்வொரு நாளும் காலையில சூரிய உதயத்துக்கு முன்னாடி எழுந்து வெளியில நின்று சூரியனை நோக்கி மூன்று முறை நமஸ்காரம் பண்ணுங்க இதோட ஓம் சூரியாய நமக இந்த மந்திரத்தை ஒரு இருபத்தி ஒரு முறை சொல்லணும் முடிஞ்சா நூத்தி எட்டு முறை சொல்றது சிறப்பு பட் இப்போ இந்த சூரிய பகவானை பார்த்து நம்ம இது சொன்னா எனக்கு என்ன நடக்கும் சூரிய பகவானுடைய அனுகிரகம் அவருடைய ஒளி வந்து உங்க ராசி அதிபதியான புதனுக்கு சக்தியை கொடுத்து உங்களுக்கு முடிவடை எடுக்கக்கூடிய திறனை புத்தியை சாந்தியை அதிகமாக கொடுப்பாங்க இது நாள்தோறும் செய்யணும் அப்போ யோகம் உங்க வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் வளர்ச்சியாக மாறும் அதே போல வியாழக்கிழமைகள்ல குரு அருள் பெற குரு இந்த யோகத்துடைய மைய சக்தி குருவுடைய பார்வை வந்து நேரா ராசிக்கார்களுக்கு பலன் தரப்போகுதுங்க அதனால ஒவ்வொரு வியாழனும் மஞ்சள் நிற உடையை பயன்படுத்துங்க சரிங்களா எலுமிச்சை மற்றும் வாழைப்பழத்தை நைவேத்தியமாக வைங்க ஓம் பிரகஸ்பதியே நமக இந்த மந்திரத்தை நூத்தி முறை சொல்லுங்க வியாழ பகவானுக்கு கடலை பருப்பு மஞ்சள் ஓகேங்களா பழம் கற்கண்டு இதெல்லாம் வந்து நெய்வேதியமா வைங்க இதனால குருவின் அருள் தெய்வீகமாக உங்க வாழ்க்கையை சிறப்பாக்கும் சிக்கல்கள் விலகும் நிதி நிலை உறுதிப்படும் நிலையான வருமானம் கிடைக்கும் இது நீங்க கோயிலுக்கு போகணும் அப்படின்னாக்கா சூரிய வழிபாட்டுக்கு சூரிய நாராயணர் கோயில் தஞ்சாவூர்ல சூரியன் சக்தியை சேர்க்கக்கூடிய சிறந்த ஸ்தலம் இந்த சூரியனார் கோயில் கும்பகோணத்திலயும் இருக்குங்க அங்க போயிட்டு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க கன்னிராசிக்கு நேரடியான பலன் உண்டு அதுக்கப்புறம் குருவுக்காக ஆலங்குடி குரு பகவான் ஸ்தலம் வியாழ பகவான் அங்கிருக்கார் அறிவும் பாக்கியமும் சேர்க்கக்கூடிய ஸ்தலம் திருச்செந்தூர் முருகன் கோவில் குரு கிரகத்துக்கு இணையான சக்தி தரக்கூடிய ஸ்தலம் யாராலையுமே அடிக்கடி போக முடியலையே அப்படின்னு வருத்தப்பட வேண்டாம் உங்களால் போக முடிஞ்சா அந்த ஸ்தலங்களுக்கு போயிட்டு வாங்க அப்படி இல்லைன்னா ஒவ்வொரு வியாழக்கிழமையும் வீட்லயே தர்ஷனாமூர்த்தி படத்துக்கு முன்னாடி குரு பகவான் படத்துக்கு முன்னாடி விளக்கேற்றி நெய் தீபமோ அல்லது நல்ல நெய் தீபமோ ஏற்றி மஞ்சள் பூ சாற்றி வழிபாடு செய்யுங்க வீட்டில் நீங்க செய்ய வேண்டிய ஆன்மீக பழக்கங்கள் சொல்றேன் ஒவ்வொரு திங்கட்கிழமையும் வீட்டில் வந்து துளசி மாடத்துக்கு விளக்கேற்றி வழிபாடு பண்ணுங்க மன அமைதிக்கும் குடும்ப ஒற்றுமைக்கும் இது பலம் சேர்க்கும் அதுல பச்சை நிறம் மஞ்சள் நிறம் வெள்ளை நிறம் இதெல்லாம் வந்து கண்ணீராசிக்காரங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறங்கள் அடிக்கடி பயன்படுத்துங்க வீட்டில் குடைந்த நிறங்களை வந்துட்டு நீங்கள் பெயிண்ட் பண்ணியிருக்கலாம் அது போல மற்றவங்களுக்கு உதவணும் கன்னிராசிக்காரங்களுக்கு மிகப்பெரிய பரிகாரம் அதுதான் குறிப்பா மாணவர்கள் வயதானவங்க மருத்துவ தேவைகளுக்காக காத்துட்டுவங்களுக்கு உதவி பண்ணுங்க கன்னிராசிக்கு பேர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் உங்களுக்கு இந்த யோகத்தை பல மடங்கு மேம்படுத்தி கொடுக்கும் அதே போல தினமும் நீங்க சொல்ல வேண்டிய மந்திரம் ஓம் பிரகஸ்பதியே நமக நூத்தி முறை ஓம் நமோ நாராயண இதையும் நூத்தி முறை ஓம் சூரியாய நமக இது காலையில் தினமும் பன்னெண்டு முறை இதை தொடர்ந்து செஞ்சீங்கன்னா மன அமைதி நிதிநிலை உறவுகள் மூணுமே சமநிலையா இருக்கும் அதே போல கஷ்டங்கள் இருந்து வெளிவர வாழ்நாள் வழி நான் சொல்றேங்க கேட்டுக்கோங்க கண்ணி ராசிகள் இயல்பாகவே எல்லாத்தையும் நினைப்பீங்க மன மன அழுத்தம் பெரும் பங்கு இந்த யோகம் வந்து உங்களுக்கு அந்த அழுத்தத்தை நம்பிக்கை ஆற்றலை போகுது மத்தவங்க செய்ய கூட ரொம்ப முடியாத தவறை மன்னிக்க கத்துக்கோங்க எதை செஞ்சாலும் சரி அதை கடமைன்னு நினைச்சு பண்ணுங்க தியானம் வாரத்துக்கு ஒரு ரெண்டு நாளாவது பத்து நிமிஷம் பண்ணுங்க போதும் அதே போல பொறாமையை தவிர்க்கணும் உங்க ராசிக்கு அது வந்து பலத்தை குறைக்கும் நன்றி சொல்லக்கூடிய பழக்கத்தை வளர்த்துக்கோங்க அது வந்து குருவை மகிழ்ச்சி அடைய செய்யும் இதெல்லாம் நான் ஆல்ரெடி செய்யறேமா அப்படின்னாக்கா சிறப்புங்க செய்யாதவங்க இதெல்லாம் வந்து மாத்திக்கோங்க இது வந்து உங்களுக்கு என்ன சொல்றது அடிஷ்னலா ஒரு அனுகிரகம்னு வச்சுக்கோங்க அதே போல தீபாவளி நீங்க செய்ய வேண்டிய சிறப்பு பரிகாரம் இந்த காலையில எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு சூரிய பகவானுக்கு தண்ணீரை அர்ப்பணம் பண்ணும் குரு பகவானுக்கு குரு தர்ஷாமூர்த்திக்கும் நெய்தீபம் ஏற்றி ஓம் குரு பகவானை போற்றி போற்றி ஓம் பிரகஸ்பதியை போற்றி போற்றின்னு ஏதாவது ஒரு மந்திரத்தை சொல்லணும் நூத்தி எட்டு முறை பின்னாடியே ஒரு சிறிய அளவு மஞ்சள் எடுத்து கையில வச்சுக்கோங்க வலது கையில வச்சு இன்னொரு கையை வச்சு மூடிக்கோங்க இது வந்து என்னுடைய வாழ்க்கையை ஒளிர செய்யணும் அப்படின்னு நினைச்சிட்டு அதை வந்து பத்திரமா பாக்கெட்ல வச்சுட்டாலும் சரி இல்ல வந்து நீங்க வந்து பண புழக்கம் செய்யக்கூடிய இடங்களில் வச்சாலும் சரிங்க இதை மட்டும் செஞ்சு பாருங்க அந்த நாள்ல இருந்து உங்க வாழ்க்கையுடைய நம்பிக்கையின் கதவு திறக்க முடியாத கூடாதுங்கிற பேச்சுக்கு இடமே கிடையாதுங்க அதே போல வியாழக்கிழமைகள்ல குரு எலுமிச்சை விளக்கேற்றி வழிபாடு செய்யறது சிறப்பு உங்களுடைய ஆசீர்வாதம் உங்க வாழ்க்கையில பொருளாதாரத்தையும் மன அமைதியும் சேர்த்து கொடுக்கும் சோ ஒட்டுமொத்தமா இந்த யோகம்ங்கிறது உங்களுக்கு ஒரு அதிசய யோகம் தான் உழைத்தவர்களுக்கு வெற்றி மேல் வெற்றியை குவிக்கும் கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த கேந்திர திருஷ்டி யோகம் உங்களுக்கு தெய்வீக ஒளியை போகுது மனசை தளர விடாதீங்க உங்களுக்கான நேரம் வந்துருச்சு உழைச்சிங்க நம்பிக்கையோட இருங்க இந்த தீபாவளி உங்க வாழ்க்கையில ஒளியும் அதிர்ஷ்டத்தையும் சேர்த்து ஒரு மாதிரி கொடுக்க போகுதுங்க பிரபஞ்சம் உங்களை மறக்கல உங்களுக்கான நேரத்தை கொடுத்துருச்சு நீ உங்க வாழ்க்கையில் அதிர்ஷ்டம் மட்டும் இல்லைங்க அனுபவத்தோடு கூடிய அறிவையும் பெற போறீங்க ஓகேங்களா நம்பிக்கையோடு இருங்க காலதாமதமான ஒவ்வொன்றுமே இப்போ பெரிய பலன்களை கொண்டு வந்து கொடுக்கும் கஷ்டங்கள் எல்லாமே மெதுவா மறைஞ்சு போயிடும் நீங்க செய்ய வேண்டியது மனசை சுத்தபத்தமா வச்சுக்கோங்க நம்பிக்கையோடு முன்னேற போறீங்க சூரியனுடைய ஒளி ஆற்றலும் குரு பகவானுடைய ஞானமும் இது ரெண்டும் சேர்ந்து உங்களை வந்து சிறப்பா வாழ வைக்கும் இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து உங்க வாழ்க்கை வந்து புதுசா எழுத போறாங்க உங்க தலையில வந்து பிரம்மன் என்ன எழுதி அனுப்பி வச்சாரோ தெரியலங்க ஆனா இந்த ரெண்டு பேரும் சூரியனும் குரு பகவானும் உங்களுடைய தலையெழுத்தை தான் வந்துட்டு சிறப்பா மாத்தி எழுத போறாங்க தீபாவளி உங்க வாழ்க்கையில திரும்பவும் சொல்ற ஒளியையும் அதிர்ஷ்டத்தையும் சேர்க்கட்டும் நம்பிக்கையோடு முன்னேறி போக போறீங்க குருவும் சூரியனும் உங்க பக்கத்திலேயே இருக்காங்க ஸோ இப்ப வரைக்கும் பார்த்தது இந்த கேந்திர திருஷ்டி யோகத்துடைய பலன்கள் அப்படிங்கிறது கன்னிராசிக்காரங்களுக்கு அழடா சொல்ல முடியல அந்த அளவுக்கு உங்க என்ன சொல்றது எங்க மனசு திருப்தி அடையக்கூடிய அளவுக்கு இந்த பதிவு சிறப்பா அமைஞ்சிருக்கு உங்களுக்கு பலன்கள் சொல்லும் எங்களுக்கு ஒரு சந்தோஷம் உற்சாகம் வருது இதெல்லாம் உங்க வாழ்க்கையில நடக்கும்ங்கிற நம்பிக்கையோடு தாங்க நாங்க சொல்லிட்டு கண்டிப்பா நடக்கும் நான் நான் முன்னாடியே வரக்கூடிய வாய்ப்புகளை உங்களுக்காக நீங்க பயன்படுத்த நல்லா இருப்பேன் எனக்கு எனக்கு இந்த வாய்ப்பு சிறப்பா இருக்கும் இருக்கும் வாழ்நாள் முழுதும் என் வாழ்க்கை வெளிச்சமா எனக்கான அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இருக்கு உங்களுடைய அதிபதியான புதனை வந்து சோ புதன்கிழமைகள் தோறும் பெருமாள் வழிபாடு சிறப்புங்க என்னங்க இப்ப மெல்ல மெல்ல உங்க வாழ்க்கையில் ஒரு மாதிரி எங்கேயோ தூரமா ஒரு வெளிச்சம் தர மாதிரி இருந்திருக்கும் கண்டிப்பா இந்த வெளிச்சம் பக்கத்துல வரப்போகுதுங்க தீபாவளி திருநாள்ல இருந்து வெளிச்சத்தை முழுசா நீங்க நீங்க பாக்க போறீங்க மத்தவங்களுக்கு அளவுக்கு பிரகாசிக்க வாழ்க்கை கண்ணீர் எல்லாமே சந்தோஷத்துக்கு முழுக்க முழுக்க சூரிய பகவானும் குரு பகவானும் பொறுப்பேற்கிறாங்க கண்ணி ராசினுடைய மொத்த கஷ்டமும் விலக போகுது ராசி கண்ணி லக்னம் ராசியில ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே இந்த பலன்கள் பொருத்தமாகும் இப்போ நான் வந்து குறிப்பிட்டு ஒரு சில துறைகள் சேர்ந்தவங்களுக்கு நான் சொல்லியிருக்கேங்க சரிங்களா மருத்துவர் அப்படின்னு இப்படின்னு சொல்லிட்டு ஆனா இதுல பொத்தாம் பொதுவா நான் சொல்லக்கூடிய விஷயம் என்ன தெரியுங்களா கன்னிராசிக்கு சிறப்பான அதிர்ஷ்டம் உண்டு நான் சொல்லிட்டேன் இது வந்து நீங்க யோசிக்காதீங்க நான் வந்து இதுக்கெல்லாம் இந்த பொண்ணு சொன்னதுக்கெல்லாம் இல்ல அப்படின்னாலாம் யோசிக்காதீங்க யாரா இருந்தாலும் உங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு தகுந்தார் போல உங்களுடைய வாழ்க்கை சூழலுக்கு தகுந்தார் போல அதிர்ஷ்டம் வேலை செய்யும் நீங்க வந்து என்ன நினைக்கிறீங்களோ அது வந்து தெய்வத்துக்கிட்ட முறையா வச்சிருங்க கடவுளே எனக்கு இதுதான் வேணும் அப்படிங்கறது போல குரு கிட்டையோ சூரிய பகவான் கிட்டையோ அது சொல்ல சொல்ல போனாக்கா அதிகாலையில் இருந்து சூரிய பகவானுடைய உதயத்தின் போது சூரிய பகவான் கிட்ட கேட்டீங்கன்னா அது வந்து இந்த பிரபஞ்சம் வந்து உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்த்துரும் புரியுதுங்களா தீப திருநாள் இருந்து யோசிச்சு பாருங்க அடுத்து நாற்பத்தி எட்டு நாள்ல உங்களுடைய எவ்வளவு பெரிய வேண்டுதலோ எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து அடையும் ஓகேங்களா முக்காவாசி உங்களுக்கு வந்து சேர்ந்துருக்கும் நிறைவேற்றி இருக்கும் நடந்திருக்கும் சோ உங்களுடைய வேண்டுதல்கள் என்னன்னாக்கா கன்னிராசினுடைய மொத்த கஷ்டங்களும் விலகட்டும் அதுவா தாங்க இருக்கும் உங்களுடைய எல்லா எண்ணங்களும் ஈடேறி வரட்டும் நல்ல நீண்ட ஆயுளோட செல்வ செல்வா கூட இந்த உலகமே புகழக்கூடிய அளவுக்கு சிறப்பாக வாழ வாழ்த்துக்கள் இன்றும் என்றும் என்றென்றும் தெய்வ அனுகூலம் உங்களுக்கு துணை வரட்டும் நன்றிங்க அதுக்கு முன்னாடி உங்களுக்கு இப்பவே நான் ஒரு வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன் இனிய தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம்